என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் பள்ளி வாகனம் மீது ரயில் மோதிய விபத்தில் உயிரிழந்த மாணவர்கள் செழியன், சாருமதி, நிமலேஷ் ஆகியோரின் குடும்பங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan நேரில் சென்று ஆறுதல் கூறி தலா இருபத்தையாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், கடலூர் மாநகர துணை மேயர் ப தாமரைச்செல்வன், பெரம்பலூர் கிட்டு உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வையம்பட்டி தனியார் கல்லூரி வளாகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதசார்பின்மை காப்போம் பேரணியில் தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் நடத்துவது தொடர்பாக மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் அரசு தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் ஷாஜகான், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பல கணேசன், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் லட்சுமி பிரியா, வையம்பட்டி ஒன்றிய செயலாளர் முகமது சாலிக், ஸ்ரீரங்கம் தொகுதி துணை செயலாளர் மூர்த்தி, மணப்பாறை ஒன்றிய செயலாளர் அன்பரசன் மற்றும் சுப்பிரமணி, ராஜவேலு, கணபதி, சத்யராவணன், நாச்சியார், ஷேக் தாவ் ஜாபர் அலி, அழகு, ராமன் பாலன், மோகன், பொன் இளங்கோ, செல்வம், தர்மராஜ், செல்வம், மணிகண்டன், கவின்குமார், முகமது சாலிக் இப்ராஹிம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வையம்பட்டி தனியார் கல்லூரி வளாகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத சார்பின்மை காப்போம் பேரணியின் தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் நடத்துவது தொடர்பான மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் ஆற்றல் அரசு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் ஷாஜகான், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பழ கணேசன், மகளிர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் லட்சுமி பிரியா, வையம்பட்டி ஒன்றிய செயலாளர் முகமது சாலிக், ஸ்ரீரங்கம் தொகுதி துணை செயலாளர் மூர்த்தி, மணப்பாறை ஒன்றிய செயலாளர் அன்பரசன் மற்றும் சுப்பிரமணி, ராஜவேலு, கணபதி, சத்ய ராவணன், நாச்சியார், ஷேக் தாவ், ஜாஃபர் அலி, அழகு, ராம்பாலன், மோகன், பொன் இளங்கோ, செல்வன், தர்வராஜ், செல்வம், மணிகண்டன், கவின் குமார், முகமது சாலிக், இப்ராஹிம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் வழக்கறிஞர் பிரேமலதா தனது குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கீழே வந்த நிலையில் செக்யூரிட்டி மதுரை வீரன் என்பவர் முகம் சுளிக்கும் அளவுக்கு அநாகரிகமாக பேசி கையை இழுத்து காயப்படுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் காவல்துறையினர் மதுரை வீரன் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய திருக்கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, கண்காணிப்பாளர் சுரேஷ் மற்றும் இரண்டு செக்யூரிட்டிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி பழனி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் தங்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு விசிக மாவட்ட செயலாளர் thirumavalavan, துணை செயலாளர் பாவேந்தன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் புதினி வளவன், தொகுதி செயலாளர் போர்க்கொடி ஏந்தி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை வாஞ்சிநாதன், நகர பொருளாளர் தமிழண்ணன், ஒன்றிய செயலாளர் ஜெயசீலன், சுரேஷ் மற்றும் வழக்கறிஞர் குமாரசாமி, கலை எழில்வாணன் சாமி ஆகியோர் நேரில் ஆதரவு தெரிவித்தனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வீரக்குறிச்சி அருகில் உள்ள சதுர் கிராமத்தில் இருபத்தி ஆறு குடும்பங்களை சார்ந்த மக்கள் கடந்த எழுபது ஆண்டுகளாக வசித்து வரும் நிலையில் அவர்களுக்கு குடிமனை பட்டா வழங்கக் கோரி விசிக தஞ்சை மைய மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர், தெற்கு மாவட்ட செயலாளர் அரவிந்த் குமார் தலைமையில் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. அப்போது ஒரத்தநாடு தொகுதி செயலாளர் அரச முதல்வர், முன்னாள் மாநகர செயலாளர் தமிழ் முதல்வர், முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் வீராசாமி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் யோகராஜ் மற்றும் பசுபதி, விளார் பாஸ்கர், சின்னராஜா, வழக்கறிஞர் ரவி, சின்னப்பா, தனலட்சுமி, சுப்பிரமணி, சித்ரா, புனிதா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக சமீபத்தில் நடந்த எழுச்சி தமிழனுடைய வழிகாட்டுதலின்படி மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற குடிமனை பட்டா இல்லாமல் இருக்கிற அனைவருக்கும் போர்க்கால அடிப்படையில் தமிழக அரசு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகா வீரகுறிச்சியில் இருக்கின்ற சதுர் கிராம அந்த பகுதியில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு குடும்பங்கள் ஒரு மூன்று தலைமுறையாக அறுபது எழுபது ஆண்டுகள் அங்கேயே குடியிருந்து வருகிறார்கள். அது ஒரு தனியார் ட்ரஸ்ட் என்பதால் அதற்கு குடிமனை பட்டா தொடர்ந்து வழங்காமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக அந்த பகுதியிலேயே குடிமனை பட்டா வழங்கி அவர்களுக்கு அரசு சலுகைகள் மற்றும் பசுமை வீடு அல்லது பிரதம மந்திரி வீடுகள் கட்டுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் தஞ்சை மாவட்ட ஆட்சியரிடம் இன்று மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து உரிய பட்டா வழங்கி அவர்களுக்கு ஆவணம் செய்யுமாறு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாகவும் அந்த பகுதி மக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணியாற்றி வரும் நிலையில் அவர்களுக்கு அண்மையில் நகராட்சி நிர்வாகம் சார்பில் காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் இந்த உரிய ஊதியம் வழங்காமல் இந்த திட்டங்கள் கொண்டு வருவதால் எந்த பயனும் இல்லை என்று விசிக துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு தொழிற்சங்க தலைவர் ராசு தொல் குடிமைந்தின் தலைமையில் சங்க நிர்வாகிகள் நகராட்சி தலைவரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக பணியமர்த்த வேண்டும், தற்போது வழங்கப்பட்டு வரும் ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஒன்றியம் வெள்ளாள கொள்ளை கிராமத்தில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரிடம் விசிக மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. அப்போது விசிக தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன், கரம்பக்குடி ஒன்றிய செயலாளர் வெள்ளை சக்திவேல் மற்றும் மதிராஜா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
புது கரம்பக்குடி வடக்கு ஒன்றியம் பிலாவடுதி ஊராட்சிக்கு உட்பட்ட வெள்ளாளக்கொல்லை கிராமத்தில் முந்நூறு பேருக்கு மேற்பட் முன் முந்நூறு குடியிருப்பு குடியிருப்புகள் வசித்து வருகிறார்கள். அந்த முந்நூறுக்கு உள்ள குடும்பத்திற்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இதுநாள் வரைக்கும் செய்து தரவில்லை. முதல் கோரிக்கையாக விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக கள ஆய்வு கள ஆய்வு செய்யும் போது அந்த மக்கள் அனைவரும் என்னிடம் கோரிக்கை வைத்துள்ளார்கள். முதல் பாயிண்ட்டு சாலை வசதி மெயினாக அவங்க கோரிக்கை வைத்தாங்க. அதன்படி ரெண்டாவது பாயிண்ட் வந்து தெருவிளக்கு கேட்டிருக்காங்க. மூணாவது பாயிண்ட் வந்து அந்த குழந்தைகள் வந்து ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து பால்வாடி முகமே என்னென்னு அறியாமல் இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு அவசியமாக அங்கன்வாடி அமைத்து தருமாறு கோரிக்கை கேட்டிருக்காங்க. நாலாவது பாயிண்ட் வந்து நியாய விலக்கடை முன்னு மூணு மூன்று கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்குது. அதுக்கு பாதையே இல்லாமல் இருக்காங்க. அந்த பாதையில் போனாலும் அந்த இடத்துக்காரங்க பாதை விட மாட்டேங்கிறாங்க. அவசியமாக அந்த நாலு கோரிக்கையும் முன்னெடுத்து அந்த கிராம மக்களுக்கு செய்து தருமாறு அதிகாரிகளிடம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். மாவட்ட ஆட்சியர்கள் வந்து ஒரு மாத காலங்கள் அவகாசம் கேட்டுள்ளார்கள். இந்த ஒரு மாத காலங்களில் அந்த அந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக பொறுப்பாளர்கள் அனைவரும் மக்கள் அந்த மக்கள் வெள்ளாள கொள்ளை உள்ள மக்கள் அனைவரையும் திரண்டு வந்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கும் என்பதை இது முன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறித்து அவதூறாக பேசிய ஏர்போர்ட் மூர்த்தி மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுதாகரன் தலைமையில் வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. அப்போது வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மண்டல துணை செயலாளர் சஜின்குமார், மாவட்ட துணை செயலாளர் ஷேக் முகமது மற்றும் விவேக், கேவிக்குப்பம் ஒன்றிய செயலாளர் சுரேஷ் மற்றும் பைரவன், கோபி, முனிரத்னம், கோட்டி, வினோத், சீனிவாசன், சாமுவேல், தமிழ்ச்செல்வன், செந்தில், பிரபுராஜ், மெடிக்கல் வினோத், சத்யராஜ் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
உலகம் போற்றும் தலைவர்களான புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் போன்ற போன்ற தலைவர்களின் வழியில் மக்களின் உரிமைக்காக போரா அயராது போராடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு நேர் எதிரான கொள்கையை கொண்ட இந்துத்துவா சங் பரிவார் கும்பலின் காலை நக்கி பிழைத்துக் கொண்டிருக்கும் ஏர்போர்ட் மூர்த்தி என்ற பொறுக்கி நாய் எழுச்சி தமிழர் அவர்களை கண்ணியமாய் இந்த மக்களின் உரிமைக்காக போராடி வரும் தலைவரை மிக அவதூறு பரப்பும் வகையில், கொச்சைப்படுத்தும் வகையில் தொடர்ந்து பேசி வருகிறான். இவன் நான்கு சுவற்றுக்குள் பேசி தனது ஆண்மைத்தனம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றான். அவன் தெருவில் வந்து போராடினால் நாயை அடிப்பதைப் போல கல்லால் அடித்தே விடுதலை சிறுத்தைகள் அவரை சாகடித்து விடுவோம். காரணம், இவன் அவரது எங்கள் கட்சியின் தலைவரை மிகவும் கொச்சைப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் அவர் பெற்ற தாயை மிகவும் இழிவாக பேசியிருக்கிறான். இது மிகவும் அருவருக்கத்தக்கதாக இருக்கின்றது. நான் ஏதோ ஒரு கட்சிக்கு தலைவன் என்று நினைத்தேன். ஆனால் இப்பொழுதுதான் தெரிகிறது அவன் திருப்பொறுக்கியை விட மோசமான ஒரு நபர் என்பதை நாங்கள் இப்பொழுதுதான் தெரிவிக்கின்றோம். இவன் பேசுவதையெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். எங்கள் தலைவர் எங்களை கண்ணியத்தோடு வளர்த்தெடுத்து வளர்த்தெடுத்திருக்கின்றார். அதனால் நாங்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற துணை முதல்வர் சிறப்பு முகாமில் திருவள்ளூர் அடுத்த அரண்வாயல் பகுதியில் அறுபத்தி நான்கு குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட வீட்டுமனை பட்டாக்களுக்கு இடம் ஒதுக்கி தர வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவாந்த நிலவன் மனு அளித்தார்.
திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல உறுப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியம் அரண்வாயல் பகுதியில் வசிக்கின்ற கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு, இந்த அறுபத்தி ரெண்டு குடும்பங்களும் தற்போது பார்க்கிலே குடிசை அமைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலே வசித்து வருகிறார்கள். இந்த மக்களை பார்த்த பிறகு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வேறு இடத்தில் கொடுங்கள் என்று நான் கேட்டு மனு கொடுத்திருந்தேன். அதன் அடிப்படையில் அவர்களுக்கு கடந்த வருடம் அதாவது ஏழாம் ஏழாம் நாள் பத்தாம் மாதம் இருபத்தி நாலாம் ஆண்டு துணை முதல்வர் அவர்களின் வீட்டு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குகின்ற அந்த முகாமில் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியிருக்க வழங்கப்பட்டிருக்கிறது. வழங்கப்பட்ட அந்த இலவச வீட்டுமனை பட்டாவை அளந்து கொடுக்க வேண்டும் என்று பல முறை மனு கொடுத்தும் இது நாள் வரையில் அந்த நிலத்தில் அந்த சம்பந்தப்பட்ட வீட்டுமனை அளந்து கொடுக்காமல் இருக்கின்ற காரணத்தினால் அந்த மக்கள் அங்கே வீடு கட்டவும் குடியேறவும் வசதி இல்லாமல் வசித்து வருகிறார்கள். அதனால் அதன் அடிப்படையில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்திக்க நாங்கள் மனு கொடுக்க சென்றிருந்தோம். அப்பொழுது மாவட்ட ஆட்சியருக்கு அந்த இடத்தில் நமது டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலர் இருந்தார்கள். அவரிடம் கொடுத்தேன். அவர் ஒரு வாரத்திற்குள் நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட அந்த பயனாளிகளுக்கு இடத்தை அளந்து கொடுத்து எனக்கு ரிப்போர்ட் வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த முறை இது இந்த நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.